யாழ்ப்பாணத்தில் நாங்கள், என்னுடைய தகப்பனார் ஒரு சலூன் வச்சிருந்தவர், ஜோசப் சலூன். அதாவது யாழ்ப்பாண சமூகத்தின் நிலையில் நாங்கள் தாழ்த்தப்பட்ட சாதி. அஞ்சு தாழ்த்தப்பட்ட சாதியில் நாங்களும் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதி. எங்களை அங்கே உள்ள மிகப்பெரிய சாதிமான்கள் என்ற வெள்ளாளர் அங்கீகரிக்கிறதே இல்லை. என்னுடைய அந்த காலத்தின் நிலையில நான் படித்து கட்டித்தனமாக வந்தால் சென்ட் பேட்ரிக்ஸில் சேர்ந்திருப்பேன். அங்கே சேர்ந்திருந்தால் எஸ்எஸ்சி பாஸ் பண்ணியிருப்பேன். அந்த காலம் எஸ்எஸ்சி பாஸ் பண்ணால் கொழும்பில் ஒரு கிளாக்காத்தான் வந்திருப்பேன். அதுக்கு மேலே வரையலாது. நான் படிப்பில் மகா நிபுணன், கெட்டிக்காரன். அப்போ இப்படி படித்து கொண்டு வாரத்தில் வகுப்பில் கரும்போட்டில் ஆசிரியர் ஒரு கணக்கு போட்டார். நான் பார்த்தேன், அந்த கணக்கு புழைக்குது. ஆனால் உள்ளுக்க பயம், ஆசிரியர் போடுற ஒரு மனக்கேக்கையில் எழுப்பி சொல்லுது, சார் அந்த கணக்கு புழைக்குதுன்ட்டு. அவரால் அந்த புள்ளிகளெல்லாம் பக்கம் சிரிச்சிட்டுதுகள். அவரால் தாங்கலாம் போச்சு. இங்கே வாடாண்டார். நான் போனேன். சோகடியை தந்தார், செய்யடாண்டார். நான் செய்தேன். அவரால் சீரணிக்க முடிய இல்லை. அந்த புள்ளிகளெல்லாம் இது பண்ணி கொண்டிருக்கு. அப்போ அவர் சோக்கட்டி என்ற முகத்தில் எறிஞ்சு, எடை போச்சிதைங்கோ வந்தா ஏண்டா வந்து இங்கே எங்கட களத்திர சிறைக்கிற, இது என்ற வாழ்க்கையில் ஏற்பட்ட இதில் இருக்கு. என்னால் சீரணிக்க முடியல. நான் சொன்னேன், படிக்க மாட்டேன், படிக்க மாட்டேன், இந்த சட்டம்பிக்கைக்குள்ள படிக்க மாட்டேன்.